Thaiveedu, July 2025, அத்தியாயம் 5. முலையறுகாதை பெண் துயரப் பெருங்கதை. எழுதியவர் மா. சித்திவிநாயகம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். ஒன்றே எண்ணின் ஒன்றே ஆம், பல என்று உரைக்கின் பலவே ஆம். அன்றே எண்ணின் அன்றே ஆம், ஆமே எண்ணின் ஆமே ஆம். இன்றே எண்ணின் இன்றே ஆம், உளது என்று உரைக்கின் உளதே ஆம். நன்றே நம்பிக்குடி வாழ்க்கை நமக்கு இங்கு என்னோ பிழைப்பு அம்மா என்று கம்பன் கடவுள் ஒன்று என்பதும் பல என்பதும் இல்லை என்பதும் அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது என்று பாடிய பிறகும் மதங்களையும் கடவுளையும் பிரித்து ஆளுக்காள் மோதி இன்று வரை மாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மனிதர்கள். எது எப்படியோ கோவிந்தன் தன்னையும் வெள்ளைக்கார கிளாராவையும் நிர்வாணமாக கண்டு கொண்டதை அறிந்த நாளிலிருந்து நம்பூதிரிக்கு அச்சம் அவனை நிம்மதியாயிருக்க விடவில்லை. சதா எப்படியாவது கோவிந்தனுக்கு ஒரு முடிவு கட்டுவது என்கின்ற சிந்தனையிலேயே அவன் பொழுதுகள் கழிந்தன. நம்பூதிரிகள் செய்கிற குற்றங்கள் கண்ணுங்காணும் வைத்தாற்போல் எவராலும் கண்டுபிடிக்க முடியாதவை. சரியென்றோ பிழையென்றோ எவராலும் விவாதிக்க முடியாதவை. பார்ப்பானை கேள்வி கேட்டால் தெய்வ குற்றம் ஆகிவிடும் என்கின்ற சாட்சியமற்ற பெரும் மிரட்டலால் அவர்களுக்கு எல்லாமே இன்று வரை சாத்தியமாகின. நம்பூதிரி பெண்ணை பலாத்காரம் பண்ணினான் என்று சோடித்து கோவிந்தனை கழுவேற்றி விட்டால் என்ன? நம்பூதிரி ராமசாமியின் மூளை மின்னலாக வேலை செய்தது. கழுவேற்றுதல் என்பது கூர்மைப்படுத்தப்பட்ட மரம் ஒன்றினில் எண்ணெயை நன்றாக தடவி கழுவேற்றப்படுபவரை பிடித்து நிர்வாணமாக்கி மொட்டை அடித்து அவனை அலாக்காக தூக்கி அவனது ஆசனவாயை கழு முனையில் வைத்து அப்படியே மரத்தில் செருகி விடுதலாகும். அதில் உடலின் பாரம் தாங்காமல் உடல் மெதுமெதுவாக கீழே இறங்கும். கூர்க்கத்தியாய் சீவிய கழு மரம் மெதுவாக உடலை துளைத்து கொண்டு மேலேறும். கொஞ்சம் கொஞ்சமாக மரம் உடலினுள் ஏற ஏற வலிதாங்காமல் நாளும் பொழுதும் கூப்பாடு போட்டபடியே துடிதுடித்து அம்மரத்தில் அவன் மரணித்து போவான். அந்த கழுவிலேற்றப்பட்ட உடல் பறவைகளுக்கும் நாய்களுக்கும் நரிகளுக்கும் இரையாகும். இப்படி அப்பாவியான சமணர்கள் பலர் கழுவேற்றப்பட்டது குறித்து நம் இலக்கியங்களில் சான்று உண்டு. மதுரையில் கூன்பாண்டியன் என்னும் பாண்டியன் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்படும் சமணர்களை கழுவேற்றிய கொடூர சம்பவங்கள் குறித்த ஓவியங்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பெருஞ்சுவர் எங்கனும் ஓவியமாக்கி மகிழ்கிற நிலைகளில் மக்கள் மனங்கள் மயக்கப்பட்டிருந்தன. எந்த அநியாய அரசனின் அரண்மனை வாசலில் தன் முலையை திருகி பிய்த்தெறிந்து கண்ணகி தெய்வம் நீதி வேண்டினாலோ அவளையே அம்மனாக்கி அவள் சன்னிதானங்களிலேயே கழுவேற்றும் கொலைகளை ஓவியமாக்கி வணங்கச் செய்கிற பார்ப்பனரின் சாணக்கியம் இவ்வுலகில் வேறு யாருக்குண்டு? சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறும்படியான அந்த கால பாண்டியனின் கட்டளையை ஏற்காத 8000 சமணர்களை கழுவேற்றம் செய்ததாக பெருமிதமான வரலாறும் நம்மிடம் உண்டு.
சமணர்களுக்கும் சைவனான சம்பந்தருக்கும் நடைபெற்ற மதப்போட்டியில் தோல்வியுற்றும் சைவ சமயத்தை தழுவ மறுத்த காரணத்திற்காக பாண்டிய மன்னனான கொடூர கூன்பாண்டியன் அந்த 8000 சமணர்களையும் ஈவிரக்கம் ஏதுமின்றி மதுரையை அண்டிய சமணரத்தம் என்று அழைக்கப்பட்டு இன்று சாமநத்தமாக மாறி நிற்கின்ற கொலைக்கள ஊரில் கழுவேற்றம் செய்ததாக புராணங்கள் பதிவு செய்கின்றன. அந்த பாண்டிய மன்னர் காலத்தில் நிகழ்த்திய கொலைகளை கழுவேற்ற பெருவிழாக திருவிழாவாக்கிய சைவர்கள் கொண்டாடுவதுதான் உலகின் பெருங்கொடுமை. இக்கொடுமைகளை ஒரு மதம் மட்டுமே செய்ததென நாம் மட்டுறுத்தி வரையறை செய்ய முடியாது. இந்து, இஸ்லாம், பௌத்தம், கத்தோலிக்கம் என அதற்கு வரையறை கிடையாது. உலகமெல்லாம் உள்ள அனைத்து மதங்களின் பேராலும் நடக்கின்ற கொடூரம் இது. சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் போன்ற மதப்பிரிவுகள் இந்து பெரும் மதத்துக்குள் அடங்கினாலும் அவை குரோதம் கொண்டு ஒன்றையொன்று அழித்து தானே அழிந்து தலை சாய்கிற நிலையில் தான் இருந்தன. அதை போன்றே யூதர் அப்பாவிகள் யூத மதம் சிறப்பானதென்று சொல்லப்பட்டாலும் யூதர்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். அவரை பின்பற்றிய சீடர்களையும் இயேசுவை போற்றி எழுதியோரையும் மிகவும் கொடூரமாக கொன்றளித்தார்கள். இயேசு வரலாற்றை சொல்ல முனைந்த மத்தேயுவை எத்தியோப்பியா நகரத்தில் ஈட்டியால் குத்தி கொன்றார்கள். மாற்கு அவர்களை அலெக்சாந்திரியா பட்டணத்தில் தெருவீதியில் நாயைப்போல சங்கிலியாக இழுத்து கொன்றார்கள். லூக்காவை கிரேக்க நாட்டில் தூக்கிலிட்டார்கள். யோவான் அவர்களை இரும்பு சட்டியில் கொதித்து கொண்டிருக்கும் எண்ணெய் சட்டியில் எறிந்தார்கள். குட்டியரும் குலையருமாய் கிடந்த அவனை பத்மு எனும் தனித்தீவில் போட்டு கொண்டாடினார்கள். சின்ன யாக்கோபுவை ஒரு கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே தள்ளி தடியால் அடித்துக் கொன்றார்கள். பேதுருவை சிலுவையில் தலைகீழாக அறைந்து கொன்றார்கள். அந்திரேயாவை சிலுவையில் கட்டி கொன்றார்கள். தோமா என்னும் தோமஸை ஈட்டியால் குத்தி கொலை செய்தார்கள். யூதாவை அம்பு விட்டு கொன்றார்கள். விருத்தசேனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்றவர்களை மறுதளித்த பர்னபா அவர்கள் சலோனிக்கே என்னும் நகரத்தில் யூதர்களால் கல்லறிந்து கொல்லப்பட்டார். பவுல் என்னும் தீர்க்கதரிசி நீரோ என்னும் முட்டாள் ரோம பேரரசனால் சிரச்சேதம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இப்படித்தான் நீதிமான்களையும் தீர்க்கதரிசிகளையும் கேள்வி கேட்போரையும் எந்த மதமும் எப்போதும் கொன்றுவிடும். அப்படித்தான் வெள்ளேந்தியும் எஜமானிய விசுவாசியுமான கோவிந்தனையும் கொல்ல விளைந்து கொண்டிருந்தான் நம்பூதிரி ராமசாமி. நம்பூதிரிகள் தங்களின் மனைவிமார்களை கூட மதித்தவர்கள் அல்ல. அவர்களை அந்தர்ஜனம் என்ற பெயர் சூட்டி தம் அடிமைகளாக அறைகளில் வைத்திருந்தார்கள். அந்தர்ஜனம் என்ற சொல் தாளிடப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் வாழ்நாள் பூராக தன் வாழ்வை கழிக்கும் சிறைவாசியான நம்பூதிரி சமூக பெண்ணை குறிப்பது. அந்தர்ஜனம் எனும் சொல்லால் இருட்டாக்கப்பட்டு வாழ்வழிந்து இன்றைக்கும் அலைக்கழிக்கப்பட்டு அலைகின்ற நம்பூதிரி பெண்குலத்தின் கண்ணீர் எவருமறியா மீனழுகிற கடல்.
திருமணமாகி நம்பூதிரியின் இல்லத்துக்கு வரும் பெண்கள் ஆணாதிக்கத்திற்கு அடங்கி கட்டுப்பட்டியான சூழலுக்குள் வாழ்ந்து மடிய வேண்டும். மொத்தத்தில் திருமணமான நம்பூதிரி பெண்களும் அங்குள்ள நம்பூதிரி கன்னி பெண்களும் தம் வாழ்நாளை இல்லத்தின் அடைக்கப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் விலங்குகள் போல காலமெல்லாம் கழிக்க வேண்டியிருந்தது. பெரும்பாலான அந்தர்ஜனங்கள் கோஷா நெறிமுறையாளர்கள். கோஷா என்பது பார்சி மொழி சொல்லாகும். இதற்கு திரைமறைவில் வாழும் வாழ்க்கை என்று பொருள். அவர்களுக்கு கண்கள் உள்ளன, ஆனால் மகிழ்ச்சியூட்டும் எதையும் பார்க்க விடாது அவர்கள் தடை செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு கால்கள் உள்ளன, ஆனால் அவற்றின் இயக்கம் வரையறுக்கப்பட்ட சுவர்களுக்குள் மட்டுமே நடக்க கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. வீட்டில் உபயோகிக்கின்ற பாத்திரங்களை போன்றதே அவர்களுடைய தகுதியும் வாழ்வின் இருத்தல் ஆகும். மொத்தத்தில் அக்கால பெண்களின் அவலம் அது. சுருக்கமாக சொன்னால் அந்தர்ஜனம் என்பவர்கள் சிறைப்பட்ட கைதிகள், கைதியாக்கப்பட்ட விலங்குகள். அந்தர்ஜனங்கள் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படுபவர்கள். நல்ல காற்றை சுவாசிக்கவும் உலகை பார்க்கவும் அவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. பிறக்கும் போது அழுது கொண்டே பிறக்கும் அந்த அந்தர்ஜனம் காலமெல்லாம் கண்ணீரில் வாழ்ந்து அழுது கொண்டே இறந்த கதையை முடிக்கின்றாள். அன்பில்லாத ஒளிகுன்றிய நம்பூதிரி குடும்பச் சூழலில் பிறந்து வால் நட்சத்திரங்களாக பாதியிலேயே ஒளிராது அழிந்து போன அந்தர்ஜனங்களின் அவலப்பட்டு இறந்த இரத்த பெருமூச்சால் நிறைந்திருந்தது கேரள பெருங்காற்று. நம்பூதிரி பெண்கள் கருவுற்றவுடன் சிறப்பு வழிபாடுகளும் வேண்டுதல்களும் ஆண் குழந்தை பிறக்க வேண்டியே நடைபெறும். ஆண் குழந்தை பிறந்தால் இல்ல பணியாளர்கள் குலவையிட்டு மகிழ்ச்சியான செய்தியாக அதனை அறிவிப்பார்கள். பெண் குழந்தை பிறந்தால் கதவை மெதுவாக தாளிட்டு பூட்டுவர். அந்தர்ஜனங்களாய் நம்பூதிரி இல்லங்களில் வாழ்ந்து முடிந்த அன்னைகள் உலகின் மிகப்பெரிய சாபம். அப்படி வாழ்ந்த அம்மாக்களுக்கு குடும்பத் தலைவன் இறந்தவுடன் நேரும் அவமானங்கள், புறக்கணிப்புகள், பொருளாதார சீர்குலைவு என்பவை இந்த புவியில் தாங்கொணா கொடுமையானவை. நம்பூதிரி விதவைகள் ஈர ஆடையுடன் உறங்க வேண்டிய அவலம் இங்கு சொல்லி மாளாது. பிறப்பில் தலித் என்கின்ற சொல் உயிர்களை கருவிலேயே கொல்லும் கொலைக்கு சமமானது. அதற்கு நிகரானதுதான் அந்தர்ஜன பெண்களின் வாழ்க்கை. நம்பூதிரிகளுக்கு அடிமைகளாக அந்தர்ஜனங்களும் தலித்தான கோவிந்தனும் ஒன்றுதான். தலித் என்கின்ற வார்த்தை கொடூர நஞ்சிலானது. இந்த வார்த்தை தான் இந்த மானிட பிறப்பின் வாழ்வை சமத்துவம் இல்லாமல் அவமானங்களுடனேயே வாழச் செய்கின்றது. இதற்காக எதிர்த்து போராடி நியாயம் தேடி ஓடுபவன் அற்பாயுளில் அழிக்கப்பட்டு விடுவான். அதனால் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் சாதிய சாக்கடையுள் காலங்காலமாக மௌனமாய் அழிகின்றது மானிட மேன்மை. தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்த சீரழிபவர்களை வைத்து அரசியல் செய்பவர்கள் தான் இங்கு அதிகம் பேர். அவர்கள்தான் எங்கும் பிழைத்து போகின்றார்கள். முதலில் அந்த வியாபாரிகள் சிறிய அமைப்பாக மாறி பின் ஒரு கட்சியாக அரசியலிடம் தடம் பதிப்பர். சிறிது காலத்தில் அவர்கள் ஆளுங்கட்சியாகவோ அல்லது எதிர்கட்சியாகவோ வளர்ந்து அரசியல் வடம் பிடித்து ஆழ்வார்கள். ஆனால் ஜாதியோ என்றும் அவ்வாறுதான் இருக்கும். ஜாதி பேதம் அவர்கள் அரசியலுக்கு வலு சேர்க்க அவசியமாக இருக்கின்றது. இதே போன்றதுதான் தேசியம் பேசி ஏமாற்றும் தேசிய அரசியலாளர்களின் வாழ்வும். தேசியம் பேசி பேசியே மானிடரை மானிடரோடு நெருங்கி வர செய்யாமல் அவர்களை பிரித்து தாங்கள் சுகபோகம் அனுபவிக்கும் பல ஏமாற்று பேர் வழிகளின் பின்தான் மக்கள் மறுபடி மறுபடி பயத்தோடு போய்கொண்டிருக்கின்றார்கள்.
இந்திய மக்களுள் நஞ்சை கலந்த மாபெரும் பார்ப்பனிய சாணக்கியம் வர்ணாச்சிரமம். பார்ப்பனியம் என்பது இந்தியா அடங்கிலும் அழிக்க முடியாத ஒரு பலம் வாய்ந்த நிறுவனமாகும். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அசைக்க முடியாத திருட்டு கொள்கைகளாலும் குருட்டு ஏமாற்று நம்பிக்கைகளாலும் மனிதர்களை விசுவாசம் கொள்ள வைத்திருக்கிற கொடூர அமைப்பு அது. இத்தகு மோசமான பார்ப்பனிய சூழலிலும் ராமானுசர் பாரத தேசம் முழுவதும் யாத்திரை செய்து வைணவத்தின் பெருமையை எங்கும் பறைசாற்றினார். எதிர்வாதங்கள் புரிந்தவர்களை வென்று வைணவ மடங்களை நிறுவினார். ஒவ்வொருவரிடமும் முக்கியமாக தாழ்த்தப்பட்ட இன மக்களிடையே இரக்கம், கருணை, பரிவு முதலிய நற்குணங்களை சொரிந்ததோடு தலித்துகளை திருக்குலத்தார் என்றும் அழைக்கலானார். ஆனாலும் இங்கு எதுவும் மாறவில்லை. நமது ஜாதி அமைப்பு முறையானது 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகின்றது. ஜாதி முறைகளின் படிநிலைப்படி ஒவ்வொருவரும் தமக்கு கீழுள்ள தாழ்த்தப்பட்ட மக்களை சுரண்டுவது, பாராபட்சம் மற்றும் பாகுபாடு இழைப்பது என்று அவர்களை அடக்கி ஆளும் நிலைமையை இங்கு உண்டாக்கி வைத்துள்ளார்கள். தலித்தான ஏகலைவன் அரசர்கள் கற்ற வில் வித்தையை ஒளிந்திருந்து பார்த்து சிறப்பாக அதனை கற்றுக்கொண்டவன். அவன் உலகில் சிறந்த வில்லாளர்களை விடவும் மிகச்சிறந்த வில்லாளியாக வெளிப்பட்ட போது குருதட்சணை தராமல் வித்தை கற்றது தவறு என்று கூறி குருதட்சணையாக ஏகலைவனுடைய வலது கை கட்டை விரலை காணிக்கையாக கேட்டு பெறுகின்றான் குரு துரோணன் என்கின்ற பார்ப்பனியன். இனிமேல் எப்போதும் வில்லை பயன்படுத்த முடியாதபடி தன்னை வஞ்சித்து விட்டான் துரோணர் என்பதை கூட ஏகலைவனின் அடிமையான குருபக்தி உணரவிடவில்லை. இன்றைக்கும் இந்த பயபக்தியால் தான் சாதியை வளர்த்து போகிறது சமூகம். அது ஏகலைவனுக்கு மட்டுமல்ல, இந்த கோவிந்தனுக்கும் பொருந்தும். வெளியே புயல் காற்று புழுதியை வாரி கொட்டியபடி கொடூரமாக வீசிக்கொண்டிருந்தது. கோவிந்தன் ஸ்டீபன் வீட்டு தோட்டத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். இந்தியா என்கின்ற தேசபக்தியை வளர்க்க வேண்டிய நாடு நம்பூதிரிகளின் நய வஞ்சகத்துள் கட்டுண்டு கிடக்கின்றது. அந்நியர் காலடியை அடியோடு அழியுங்கள் என்று போராட வேண்டியவர்கள் வெள்ளையர்கள் நம்பூதிரிகளை விட நல்லவர்கள் என்று சொல்ல துணிந்து நின்றார்கள். பாரத மாதா வாழ்க என்றும் உழைப்பவனுக்கே இந்தியா சொந்தம் என்றும் சொல்வதற்கான துணிவை நம்பூதிரிகளும் அவர்கள் மதங்களும் ஏற்படுத்தவில்லை. விசித்திரமான சிந்தனைகளை சிந்தித்தபடியே வந்து கொண்டிருந்தான் கோவிந்தன். வழியெங்கும் அந்தகார இருட்டு. வீட்டினுள் நுழைந்த போது அவனது அன்பு மனைவி சமையலில் மும்முரமாக இருந்தாள். குப்பி விளக்கினுள் அழகு தேவதையாய் அவனுக்கு தெரிந்தாள் அவள். அள்ளி அணைத்து முத்தமிட்டான் அவனது ஒரே சிறிய மகள். அவன் கொடுத்த பைபிளை தூக்கியபடி அதனை வாசிக்க பக்கத்து வீடு போயிருப்பதாக சொன்னாள் அவனது மனைவி. கைகால் கழுவி அவன் சாப்பிட உட்கார்ந்தான். அடுத்த கணம் வீடு தீப்பற்றி எரிந்தது. ஐயோ என்று அலறியபடி கோவிந்தனும் அவன் மனைவியும் வாயில் கதவை திறக்கோடினார்கள். அதை அசைக்க முடியா பெருங்கல்லை வைத்து யாரோ வெளியில் அடைத்திருந்தார்கள். வெளியேறி அவர்கள் எடுத்த எல்லா முயற்சியும் தோற்றுப்போய் அவர்கள் உடல் எரிந்து கொண்டிருந்தது. கோவிந்தன் மூர்ச்சையிட்டான். மகனே, அவன் தலையை தடவியபடி இயேசு அவன் கன்னத்தை வருடுகின்றார். அவன் திடுக்கிட்டு விழிக்கின்றான். வான்மேலே மிதக்கின்ற சுவர்க்கம். இயேசுவே நீங்களா? ஆமாம் மகனே, நான் தான் வந்திருக்கிறேனடா. நீ அனுபவித்த சாதிய ஒடுக்குமுறை துயரத்தை நானும் பார்த்தேன். இன்னும் எத்தனை காலம் நீ அதனை துயரோடு அனுபவிப்பாய்? என்னோடு வந்துவிடு. நானும் என் வார்த்தைகளும் பொய்க்காது. இந்த சாதிய நாடு இனி உனக்கு வேண்டாம்.
இயேசுவின் கரம் பிடித்த கோவிந்தன் என் அன்பு மகள் எங்கே ஐயனே என கேவி கேவி கோவிந்தன் அழுதான். கவலையை விடு என்றார் இயேசு. உன் மகள் பைபிளோடு எனக்குள் இருக்கிறாள் மகனே, நீ நிம்மதியாய் தூங்கு என்றார் இயேசு. கோவிந்தன் இயேசு மடியில் சாம்பலாய் கிடந்தான். சாதிய ஒடுக்கலில் அவன் பட்ட அவலமும் இளைய அடிமை விசுவாசம் அதனை மீட்கும் என்று நம்பிய அவன் கனவும் அவனது இறுதி மூச்சோடு சங்கமித்து அடங்கியது. சுழன்றடித்த காற்றில் ஓலை குடிசை ஜெகஜோதியாக ஒளிர்ந்து எரிந்தது. திருமுனியை தாண்டி தீமூட்டிய நம்பூதிரி யார் கண்ணிலும் படாமல் ஓடிக்கொண்டிருந்தான். கூக்குரல் கேட்டு பக்கத்து வீட்டார் அனைவரும் ஓடி வந்தனர். நெருப்பை அணைத்து அவர்களை மீட்க படாது பாடுபட்டனர். ஆனாலும் அதற்குள் அவர்கள் இருவரும் உடல் கருகி சாம்பலாகி இருந்தார்கள். கண நேரத்துக்குள் தன் தாய் தந்தையை இழந்து கையில் பைபிளோடு நின்றது அவர்களின் சிறிய குழந்தை. பைபிள்தான் அவர்களின் அந்த சிறிய மகளை காப்பாற்றியதென வந்த மக்கள் பேசிக்கொண்டிருந்தார். தொடரும். நன்றி.